நாட்டின் கடல்சார் வணிகம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தோராயமாக 60% பங்களிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இந்திய கடல்சார் வாரம் என்ற சர்வதேச மாநாட்டை அமித் ஷா மும்பையில் தொடங்கி வைத்தார். மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி பாதைகள் அமைச்சகம் சார்பில் இந்திய கடல்சார் வாரம் 2025 என்ற சர்வதேச அளவிலான மாநாடு மும்பை கோரேகானில் உள்ள பம்பாய் வர்த்தக கண்காட்சி அரங்கத்தில் இன்று முதல் 31ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடக்கிறது. இந்த விழாவில் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால், மராட்டிய மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர். மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, நாட்டின் கடல்சார் வணிகம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தோராயமாக 60% பங்களிப்பதாக கூறினார். நார்வே, நெதர்லாந்து, டென்மார்க், ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகள் இம்மாநாட்டை இணைந்து நடத்துகின்றன. இன்று முதல் நாள் நிகழ்ச்சியில் மராட்டியம், குஜராத், ஒடிசா, கோவா, அந்தமான் ஆகிய மாநிலங்களின் துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் போக்குவரத்து துறையில் நிறைவேற்றப்படவுள்ள திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட உள்ளன.